வணக்கங்க.
வணக்கம்.
இந்த வாரம் சந்தை எப்படி இருந்துச்சுங்க?
இந்த வாரம் பரவாயில்லைங்க. போன வாரம் டல்லாக இருந்துச்சு. இந்த வாரம் மாடுகளும் நிறைய வந்துச்சு. கொஞ்சம் வியாபாரம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நல்லா விறுவிறுப்பாக பட பட படன்னு மாடு சேர்ந்துச்சு. நம்மளும் ஒரு 18 மாடாட்டம் எடுத்தோம். மாடுகள் நிறைய செஞ்சு இன்றைக்கி நிறைய மாடுகள் பேச முடியல. அது போக ஒரு 6 மாடு எடுக்க முடியல. தென்காசிக்காரங்களுக்கு எடுக்க முடியல. அவங்க அடுத்த வாரம் வர சொல்லியிருக்குது. இப்போ நிறைய பேருக்கு அண்ணன் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காரு. இன்னும் நிறைய வாங்கியிருக்கோம்.
அவரெல்லாம் பேசியிருக்காரு, அண்ணன் வீடியோலாம் இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் கூட நின்று பேசணும்னு ஒரு ஆசைப்பட்டோம், அதுக்காக தான்.
அதான் நம்ம நிறைய கஸ்டமருக்கு நல்ல நல்ல மாட்டுகள் கிட்ட நின்று பேசுகிறதுக்கே நேரம் இல்லை. இன்றைக்கெல்லாம் ஒரு இது கடைசியில் கொஞ்சம் எல்லாம் அப்படியே வியாபாரம் டல்லாச்சு. இப்போ நிறைய இதாகிடுச்சு. மற்றபடி இன்றைக்கி சந்தை வியாபாரம் இன்றைக்கி சூப்பராக ஓடுச்சு.
ஏன்னா இப்போ புதுசாக இப்போ நம்ம எடுத்த வீடியோலாம் பார்க்குறப்ப எல்லாருமே புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு இல்லை கம்மியாக மாடு வச்சுன்னு கூட அதிகமாக பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
ஸோ அவங்க சின்ன பண்ணையாளர்கள்னு இருக்காங்க, பெரிய பண்ணையாளர்கள் இருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபிகல்ட்டி, அதாவது அவங்களோட என்ன இது கஷ்டம்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக இருக்கணும்?
ம் அதான் சின்ன சின்ன பண்ணையாளருங்கிறது இப்போ அண்ணன் வந்து 3 மாடு வாங்கியிருக்கிறாரு. ஒரு பர்சனலாக லோன் போட்டோ எது போட்டோ ஏதோ ஒன்று வாங்கியிருக்காரு. லோன் இந்த மாடு வாங்கி இதை டெவலப் பண்ணி இதை அனுபவம் பார்த்து 3 மாடுங்கிற 6 மாடு ஆகலாம், 10 மாடு ஆகலாம், 20, 30, 100ன்னு எத்தனை வேணால் ஆகலாம். அது அவங்க அனுபவத்தை கட்டு பிரகாரம் போகும். சில பேர் காசு இருக்குது, சரி இது ஒரு பண்ணையாக வைக்கலாம், ஒரு சும்மா பார்த்துட்டு பண்ணலான்னு அவங்க ஒரு கற்பனையில் ஆரம்பிப்பாங்க. அது ஒன்று. சில பேர் எப்படி சொல்கிறது, பெரிய ஆல்ரெடி வைக்கிற அனுபவம் தெரிஞ்ச காசு இருக்குன்னு பெரிய பண்ணையாக வச்சு பண்ணுவாங்க. எதுவுமே அனுபவத்தில் வந்து டெவலப் ஆகிறவங்களுக்கு அந்த அது தெரியுங்க.
இல்லை அதனால் என்ன பிரச்சனைகள் வரும்ன்றது. ஏன்னா இப்போ ஸ்டார்டிங் பண்ணுறப்ப சில பல அடிகள் விழத்தான் செய்யும்.
ஆமாம் ஆமாங்க.
பெருசாக பண்ணுறவங்களுக்கும் சின்னதாக பண்ணுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு.
பெருசாக பண்ணுறவங்களுக்கு அது தெரியாதுங்க. அடி விழுந்தாலும் ஒன்றும் தெரிவிச்சுக்காது. சின்னதாக பண்ணவங்களுக்கு அது அடி விழுந்தால் பெருசாக தெரியும். ஐயோ என்னடா ஸ்டார்டிங்கில் இப்படி இதாகிருச்சேன்னு. அது அவங்களுக்கு ஒரு அனுபவம் தான். இன்றைக்கி இந்த கலர் மாடு வாங்கினா இன்றைக்கி நம்ம ஊருக்கு வெயிலுக்கு செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. போய் செட் ஆகலைன்னு வச்சுங்க. அடுத்தாடி மாடு வாங்கும்போது ஐயோ இந்த கலர் வேண்டாம், நான் போன தாட்டி வாங்கினேன் மாடு செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு குண்டா சோத்துக்கு ஒரு பானை சோறு பதங்கிற மாதிரி. அது ஒரு மாடு தப்பு பண்ணியிருக்காங்க, எல்லா மாடு தப்பு பண்ணாது. இருந்தாலும் அவர் ஒரு பாடம். அடுத்த தாட்டி எனக்கு கருப்பு மாடு வேண்டாம், எனக்கு செவலையாக தான் வேணும்பாங்க. சில பேர் எனக்கு ராசி செட் ஆகலை, அந்த மாடு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் ஏதோ ஒன்று உடம்பு சரியாமல் இல்லை ஏதோ ஒன்று ஆயிருக்கும், எனக்கு செவலை மாடு ராசி இல்லை, உடம்பு சரியில்லாமல் போகுது, எனக்கு அது வேண்டாம் அப்படிம்பாங்க. அது ஒவ்வொருத்தரும் சென்டிமெண்ட்டு, அது பிரகாரம் ஒவ்வொருத்தரும் அப்படி அமைச்சிக்கிற பொறுத்து இருக்குது.
இப்போ சின்ன பண்ணையாளர்லாம் எடுக்கிற மாதிரி இப்போ பால் இதுக்காக பால் உற்பத்தி, பால் சொசைட்டியில் ஊற்றுறதுக்கு எல்லாம் பாலை வச்சு தான் அவங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன மாதிரி எந்த ரேஞ்சில் எடுத்தாக்கா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்?
இல்லை, மேக்சிமம் வந்து நம்ம எல்லாத்தையும் இவ்வளோ தான் எடுக்கணும்னு சொல்ல முடியாது.
இல்லை சின்ன பண்ணையாளர்களுக்கு நான் சொல்கிறேன், பெரிய ஆளுங்களாம் எடுத்துன்னு போயிட்டு இருக்காங்க.
சின்ன பண்ணையாளர் இல்லை, சின்ன பண்ணையாளரோ பெரிய பண்ணையாளரோ எல்லாம் மணியோட நோக்கத்தோடு தான் பண்ணுறோம். சின்ன பண்ணையாளருக்கு அந்த 100 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டு தான், பெரிய பண்ணையாளருக்கும் 100 ரூபா நோட்டு 100 ரூபா நோட்டு தான். எல்லாத்துக்கும் காசு ஒன்று தான். ஆனால் வந்து நம்மளோட பொருளாதாரம் இப்போ என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்கும். அவங்கவுங்க பொருளாதாரத்தை பொறுத்து தான் மாடு வாங்கணும். இருந்தாலும் இப்போ ஒரு 50,000 50,000த்துக்கு 2 மாடு வாங்குறதுக்கு ஒரு 60 ரூபா 70 ரூபாயில் ஒரு மாடு வாங்கினா 50,000த்தை விட 70 ரூபா மாடு சேர்த்தி கறக்கும். 50,000 ஒரு 5 லிட்டரு கறக்குன்னா 70 75 கிலோ வாங்கினா நேரம் 8 10 கறக்கும். 2 மாட்டு கணக்கில் அந்த ஒரு மாடு கறக்கும். நமக்கு அதில் ஒரு 20,000 கம்மியாக கிடைக்கும். 50,000 50,000 2 மாடு வாங்கும்போது 1 லட்ச ரூபா வருது. 5 5 10 2 மாடு கறக்கணும், 2 மாடுக்கு தீனி போடணும். இதே ஒரு மாடாக எடுத்தோம்னா 70,000 75,000த்தில் ஒரு மாடு எடுத்தோம்னா அதே மேக்ஸிமம் ஒரு 8 10 கறக்கும் ஒரு நேரத்துக்கு. அப்போ இங்கே மேலே நமக்கு வந்து அதுதான் லாபம். அதில் ஒரு 20,000 30,000 கம்மி.
இல்லை அந்த மாதிரி சில டிப்ஸுங்களை தான் நான் கேட்டுன்னு இருக்கேன்.
இப்போ நமக்கு அதில் 20,000 30,000 நமக்கு கம்மி வருது இல்லை. இப்போ 50,000க்கு 1 லட்ச ரூபாய்க்கு 2 மாடு வாங்குறதுக்கு 70 80 ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கினா அதில் ஒரு 20,000 மிச்சம். வேலை பளுவு கம்மி. 2 மாட்டுக்கு தீனி போட்டு 2 மாட்டுக்கு தாலி வச்சு 2 மாட்டுக்கு வேலை செய்யறதுக்கு இந்த ஒரு மாடு கறக்குது 8 லிட்டரு 10 லிட்டரு கறக்கும். வேலை பளுவு கம்மி. அதனால் நம்ம எப்போ பார்த்தா அதுக்கு தகுந்த பார்த்து பெருசாக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கம்மி. இது சும்மா எண்ணிக்கையில் வந்து நான் 10 மாடு வச்சுருக்கேன், 20 மாடு வச்சுருக்கேன்னு கிடையாது.
இல்லை ஏன்னாக்கா இல்லை அந்த மாதிரி தான் சில பேர் வந்துட்டு எண்ணிக்கையில் இப்போ என் பட்ஜெட் ஒரு 50,000 ரூபாய் 4 மாடு வாங்கலாம் அப்படின்னு 2 லட்ச ரூபாய்க்கு பிளான் பண்ணுவாங்க.
ம் ஆமாம்.
அதே 70,000 ரூபாயில் 3 மாடு வாங்கின்னு போகிறதுக்கு ரெடியாக இருந்துட்டாங்கனாக்கா, ஸோ 70,000த்தில் 3 மாடு பெஸ்ட்டா இல்லை 50,000த்தில் 4 மாடு பெஸ்ட்டா?
ம் 70,000த்தில் 3 மாடு தான் பெஸ்ட்டு.
ஏன்னாக்கா பால் அந்தளவுக்கு கறக்குன்றதை பொறுத்து, பாலை வச்சு மதிப்பு.
ஆமாம் ஆமாம். வேலை பால் கறந்தாலும் அதை மதிப்பு கூட்டி விற்கணும், இது பண்ணணும், அதுக்கு வாங்கி தீவனம் போடணும். செலவு பார்த்தா நிறையா இருக்கும். மாடு ஒன்று தான், அதுக்கு தீனி அந்த தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை போட்டு அத்தனையும் போடணும். அதாவது இந்த மாட்டுக்கு போடணும், இந்த மாட்டுக்கு போடணும். இப்போ இந்த 3 மாடு இருக்கிற இடத்துல அப்படியே காஸ்ட்டு கம்மி பண்ணி இந்த 2 மாடை போட்டால் ஒரு மாட்டு தீனி மிச்சம், ஒரு மாட்டு வேலை மிச்சம், இந்த மாட்டு பால் இது ரெண்டும் சேர்த்து கறக்கும், நீட்டாக இருக்கும். நம்மளும் உடம்பு அசத்திக்கு தேவையில்லை.
அதுதான் புதுசாக நீங்கள் ஓப்பன் யார் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்துட்டு பாலை வச்சு கணக்கு போடுங்க. ஸோ நம்பர்ஸை வச்சு கிடையாது, எண்ணிக்கை கிடையாது.
எண்ணிக்கை இல்லை.
அது பால் உற்பத்தி ஓகே, இது ஒரு 10 லிட்ரு கறக்குது அப்படின்னாக்கா 10 10 20 கறக்கிறது 18 வரைக்கும் ஒரு மாடே கறக்குதுன்னா பெஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணுங்க அப்படின்றது உங்களுடைய அட்வைஸாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். சும்மா நம்ம வந்து எண்ணிக்கையில் எனக்கு இத்தனை இருக்குது, அத்தனை நாள் நான் அவ்வளோ கறக்கும் அவ்வளோ மனக்கணக்கு போடுறது இல்லை. 4 இருந்தாலும் நறுக்குன்னு இருக்கும். புரிஞ்சுதுங்களா?
கணக்கு அந்த மாதிரி பண்ணால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் பண்ண முடியும், லாஸ் இல்லாமல்.
100 100 100 உதாரணத்துக்கு ஒரு 10 இளைச்சவன் ஒரு பாறை தூக்குறானா முடியாது. 4 பயில்வானு ஆனால் பாறை தூக்கி அந்த பக்கம் போட்டுருவான்.
புரிஞ்சுதுங்களா? 10 இளைச்சவன் ஒரு பாறை தூக்கி அக்கடை போனால் முக்கி முக்குன்னு முக்கிக்கிட்டு தான் இருப்பான். அதே 4 பயில்வானை கூட்டிட்டு போய் அதை தூக்கி அக்கடை போடுறான்னா 2 செகண்டில் தூக்கி அக்கடை விசிறிட்டு போயிடுவான். எண்ணிக்கை 4 தான், ஆனால் பலம் அதிகம். அதாட்டம் மாடு வந்து அப்படி பார்த்து எடுத்துக்கணும்.
சரி, நீங்கள் சொன்ன பிறகு தான் எங்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
என்ன நம்ம பட்ஜெட்டை தான் வச்சுன்னு வந்துட்டுருக்காங்க எல்லாருமே.
ம் ம்
பட்ஜெட் வச்சுருக்கேன், இத்தனை இதில் இத்தனை மாடு, எத்தனை மாடு வாங்க முடியும்? ஏன்னா நிறைய பேர் கேட்குறப்ப அதை தான் கேட்குறேன், என் பட்ஜெட்னாப்பா ஒரு 50,000லேருந்து 60,000த்தில் இவ்வளோ தான் பட்ஜெட்டு, இதில் எத்தனை மாடு?
ம் ஆ ஆ
ஆனால் அவங்க வச்சுட்டு இருக்கிறது பிளானிங் வச்சுருந்து 4 மாடு வாங்கலாம்.
அவங்க அது அவங்க என்ன 50,000த்துக்கு நம்ம ஒரு மாடு வாங்கினா போதும், அதே யோசிக்கணும். 50,000 ஒரு 20,000 சேர்த்தி போட்டால் பால் 2 மாட்டு பால் அது ஒரு மாடு சேர்த்தி கறக்க முடியல. ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பண்ண சேர்த்தி போட்டால் 2 மாட்டு பால் கறக்கும். அது நினைக்கிறல. 50,000த்துக்கு ஒரு மாட்டை வாங்கி அது ஒரு மாதம் 2 மாதம் கறப்பாங்க. அது மாடு செனைக்கு வரும். 5 லிட்டரு கறக்கிற அப்படியே 2.5 3 3.5ன்னு கறக்கும். செனை நின்று 3 மாதம் 4 மாதம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த மாடு பால் வற்றி போயிடும். 3 மாதம் செனையில் மாடு பால் 3 மாதம் 4 மாதத்தில் நிற்கிதுன்னு வச்சுங்க. திரும்பி மினிமம் 5 மாதம் 6 மாதம் மாட்டுக்கு சும்மா தீனி போட்டு வச்சுருக்கணும். அந்த மாட்டுக்கு தீவனம் என்ன வருது? டெய்லி ஒரு 100 200 ஒரு வேலைக்கு செலவு பண்ணணும். அது ஒரு 10 பைசா சம்பாரித்து கொடுத்தா தான் நமக்கு ஆசையாக இருக்கும். வெறும் மாட்டுக்கு தீனி போட்டுக்கிட்டு நானும் பால் மாடு வச்சுருக்கேன்னு வச்சா என்ன பண்ணுறது?
ஆமாம்,
அது அதனால் எனக்கு பெருங்கறவை வேணால் கடைசி செனை நிற்கிற முடியும்.
சும்மா பேருக்கு தான் சொல்லிகிட்டு இருக்க முடியும்.
அது பால் மேக்ஸிமம் ஒரு 5 6 ஆச்சு கறக்கும். ஒரு 10 லிட்டர் கறக்க மாடு ஒரு 7 மாதம் செனையில் கூட ஒரு 4 5 ஆச்சு கறக்கும். நம்ம கடைசி முடியும் ஒரு பால் வரும். அதுதான் நமக்கு இதுங்க.
சரிங்கண்ணா, வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா? ஏன்னா சில பேருக்கு வந்துட்டு தீவன மேலாண்மை அவங்கவுங்க ஊர் சைடில் லாஸ்ட் டைம்லேருந்து பேசிகிட்டு தான் இருக்கோம்,
ஒவ்வொரு நம்ம இல்லை நம்ம அதுக்கு தான் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வீடியோ எடுக்க மேலே ஒவ்வொரு ஊருக்கார் நான் வந்து நம்மளுக்கு உண்டானதை சொல்லுவேன். இப்போ ஒவ்வொரு ஊருக்காரும் ஒவ்வொரு விதம் சொல்லுவாங்க. இப்போ அண்ணன் வந்து சொல்கிறாரு, நான் விழுப்புரத்தில் வந்து நான் அந்த தீவனம் போவேன், இந்த பொட்டு போடுவேன், அதை போடுவேன், குச்சிக்கிழங்கு திப்பி இருக்குது, அதுக்கு இருக்குதுன்னு அதை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
கேட்டிருக்காங்க, வீடியோவில் சொல்லியிருக்காங்க.
அப்போலாம் இந்த அக்கா சொன்னாங்க, எங்கள் குச்சிக்கிழங்கு திப்பியெல்லாம் இருக்குது, குச்சிக்கிழங்கு திப்பியெல்லாம் போட்டால் மாடு சோகாதான், பால் வற்றி போயிடும், இதாகி போயிடும். அது அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்ல மேலே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதான் உளுந்து போட்டு கூட போடுறேன்ட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ அப்போ நான் ஒரு வாடிக்கையாளர் வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இவர் அதெல்லாம் போடுவாங்க மேலே, அட இதெல்லாம் போட்டால் அவர் போய் அந்த ஆள் எங்கேயா இப்போ தீனி போட்டு பாலை கறந்து என்னப்பா பால் கறக்க போகிறோம் நம்மளே கெஸ் பண்ணிடலாம். இப்போ நான் எனக்கு ஒரு அனுபவத்தில் இருக்கும். அண்ணன் சொல்லுவார் வித்தியாசமாக, நான் இதெல்லாம் போட்டேன் எனக்கு இவ்வளோ பால் கறக்குதுங்க மேலே, ஓ இதெல்லாம் போட்டால் நல்லா கறக்குதான்னு எனக்கு ஒரு ஐடியா தோணும். சரி நம்ம அதாட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவங்களை ஷேர் பண்ண மேலே எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் இனிமேல் வீடியோ எடுக்க மேலே எந்தெந்த கஸ்டமர் என்னென்ன தீனி கொடுப்பீங்க, என்ன நேரத்தில் தீனி கொடுப்பீங்க, எவ்வளோ எவ்வளோ அளவில் கொடுப்பீங்கன்னு ஒரு இது போட்டிங்களாவே நம்ம சொல்லணும் இல்லை, பல பத்து பேரோட கருத்தை வந்து ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துருக்க ஈஸியாக இருக்கும்.
அதான் நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் இல்லை, பட் இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், கஸ்டமரும் ஷேர் பண்ணியிருக்காங்க, இந்தந்த ஏரியாவில் இதை இதை தீவனம்லாம் போட்டுன்னு இருக்கோம் அப்படின்ட்டு, அதையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
ம் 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 அது சொல்ல மேலே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அது மைனஸாக ப்ளஸ்ஸாக பரவாயில்ல, இந்த தீனி போட்டு இவ்வளோ கறக்குதான்னு நமக்கு தெரியும். அது இந்த தீனி போட்டால் அப்புறம் அந்த மாடு எந்த பாலையாக கறக்கு, இவ்வளோ ரேட்டுக்கு அந்த ஆள் வாங்கிட்டு போய் எப்படிப்பா பால் கறப்பாருன்னு மக்களாக தெரிஞ்சுக்குவாங்க. அதனால்
ஏன்னா அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறது எந்த மாதிரினா, அந்த ஏரியாவில் இதெல்லாம் கிடையாது, இந்த தீவனம்லாம் அந்த ஏரியாவில் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஏரியாவில் எவ்வளோ தான் கொடுப்பாங்க.
ம் ம்.
அந்த ஏரியாவில் அப்போ எவ்வளோ கறக்குமோ அவ்வளோ தானே பால் கறக்கணும்.
ஆமாம்மா. சாப்பாடே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறாங்க, குழம்பு தண்ணியெல்லாம். அதனால் தீவனங்கள் ஒவ்வொரு ஊருக்கு எப்படி கிடைக்குதோ அதுதான், அப்படி தான் பார்த்துக்கணும்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி, ஓகே, நன்றிங்க.